அந்த அளவுக்கு இறுக்கிக் கொள்கின்றவர்கள். பல முறை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாள் காலை பொழுதிலும் ஒவ்வொரு மனிதனோடு இரண்டு மலக்குமார்கள் சேர்ந்து எழும்புகிறார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஒவ்வொரு நாள் காலை பொழுதிலும் உறவுகளை இரண்டு மலக்குமார்களோடு தான் நாங்கள் விழித்தெழும்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்று ஓதுகிறோமா? இரண்டு மலக்குமார்கள் நம்மோடு எழும்புகிறார்கள். எழும்புகின்ற பொழுதே காலையில் நினைக்கிறார் இந்த மனிதர், இன்றைக்கு நான் தர்மம் செய்யணும், இன்றைக்கு அல்லாஹ்வுக்காக நான் செலவழிக்கணும், நான் உழைச்சதுல அது பத்து ரூபாவா இருக்கட்டும், அதை ரப்புக்காக நான் கொடுக்கணும், என்னால் முடியுமானதை நான் இறைவழியில் கொடுத்து அருள் வழியை அடையணும் என்ற எண்ணத்தோடு அந்த மனிதன் விழித்தெழும்புகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த நல்ல எண்ணத்தோடு விழித்தெழும்புகிற மனிதனுக்கு அந்த மலக்கு பிரார்த்திக்கிறார், ரப்பே அல்லாஹ்வுக்காக செலவழிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு எழும்பிய இந்த மனிதனுடைய பொருளாதாரத்தை இன்னும் ரப்பே நீ விசாலப்படுத்தி விடுவாயாக. சாதாரணமா நான் கேட்கிற துவாவுக்கும் சாதாரணமா நீங்க கேட்கிற துவாவுக்கும் அன்பு உறவுகளே நாம கேட்கிற துவாவுக்கு நிறைய வேறுபாடு இருக்கின்றது. அது ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா என்றெல்லாம் கேள்விக்குறிக்கின்றது. ஆனா மலக்கு கேட்கிற துவா, ரப்பை தஸ்பீஹ் செய்கின்ற மலக்குமார்கள், ரப்பை துதிக்கின்ற மலக்குமார்கள், ரப்பை நினைவு கூறுகின்ற மலக்குமார்கள், இந்த மலக்குமார்கள் ரப்பிடத்தில் இன்னாருக்கு உதவி செய் என்று அவர்கள் கேட்டுவிட்டால் அது தடை செய்யப்பட மாட்டாது, அது அங்கீகரிக்கப்படும். சுபஹானல்லாஹ். காலையில் எழும்புகின்ற பொழுது ஒரு அப்துல்லாவுடைய பெயரை சொல்லி இந்த அப்துல்லாவுக்கு அல்லாஹ் அருள் வளங்களை அள்ளி சொரி என்று அந்த மலக்கு பிரார்த்தித்து விட்டால் வேறு என்ன அவருக்கு தேவை இந்த உலகத்தில்? வேறு யாருடைய கௌரவமும் அந்தஸ்தும் அவருக்கு தேவையில்லை. ரப்பு அருள் செய்வான் என்ற அந்த சந்தோஷம் மட்டும் அவருக்கு போதும் போதும் உறவுகளை. நல்ல மலக்கு, ஒரு மலக்கு அந்த நல்ல மனிதருக்கு, ரப்புக்காக செலவு செய்கிற மனிதருக்கு பிரார்த்திக்கிறார். அதே நேரத்தில் ஒருவர் எழும்புகிறார், அந்த செலவழிக்க மறுத்தவராக எழும்புகிறார், கொடுக்க மறுத்தவராக எழும்புகிறார், அல்லாஹ்வுக்காக செலவழிக்க வேண்டும் என்ற எண்ணமில்லாதவராக எழும்புகிறார். அப்படி எழும்புகிற அந்த மனிதனுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா அப்படியே இறுக்கி விடுவாயாக என்று இன்னொரு மலக்கு பிரார்த்திக்கிறார். சுபஹானல்லாஹ். பொருளை இறுக்கி விடு என்று ஒரு மலக்கு பிரார்த்திச்சா அவர் விடிய விடிய உழைத்தாலும் அதில் அருளை காண மாட்டார்.
அவர் முழுக்க முழுக்க கஷ்டப்பட்டாலும் வீட்டுக்கு கொண்டு வந்து பார்ப்பார், அப்பா உழைச்சிக்கிட்டு வந்து ஒண்ணுமே காண இல்லையேம்பார். இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு, வேர்வை சிந்துறேன்னு, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் உழைக்கிறேன்னு, ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் உழைக்கிறேன்னு, மூன்று சதத்தையும் காண இல்லையே சொல்றாதா இல்லையா? எல்லாமே சாப்பிட்டு ஏப்பம் விட்டு போயிடுறமே. அங்க அவர் விடுற பிழை அல்லாவுக்காக கொடுக்க மறுக்கிறார் அல்லது மறந்து போறார். அன்பு உறவுகளை, அதனால் அவருடைய நன்மையை இழக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மா நகசத் சதகத்துன் மின் மாலின். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி தர்மம் செய்தால் செல்வம் ஒருபோதும் குறைந்து விடுவதில்லை என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பான உறவுகளை, நிச்சயமாக அல்லாஹ்வுக்காக செலவழிக்கின்ற பொழுது அந்த செலவுக்கான பரிகாரத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான், பரிகாரத்தை கொடுக்கிறான். நாம் கொஞ்சமாக கொடுத்தாலும் நிறைந்த நன்மைகளை பெற்றுக் கொள்வோம். சில பொழுது சில